என் தங்கமே, நன்றாக சிரி. இன்றே சிரித்து முடித்துவிடு. ஏனென்றால் நாளைய விடியலில் நான் சொல்லப் போகின்ற இந்த ஒரு காரியத்திற்காக நீ கண்கலங்க போகின்றாய். இப்படி ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்று நீ நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டாய். இந்த காரியத்திற்காக கண்கலங்க வேண்டிய நிலை வரும் என்று நீ ஒருபோதும் எதிர்பார்த்திருக்க மாட்டாய். அப்படி ஒரு விஷயத்தை தான் இன்று உனக்கு என்னவென்று சொல்லிவிட நான் வந்திருக்கின்றேன். உன் அப்பன் கருப்பன் உன் முன்னால் நிற்கும் இந்த நேரம் உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் உனக்கு எந்த விஷயத்தை எல்லாம் நல்லதென்று எடுத்துச் சொல்கிறேனோ அதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டால் உனக்கு கிடைப்பது எல்லாமும் நல்லதென்று உனக்கு புரியும். என் பிள்ளையே, உன்னை இன்று சிரித்து முடித்துவிடு, நாளை அழ வேண்டும் என்று கருப்பன் சொல்கிறானே, உடனே கோபம் வந்திருக்குமே. கருப்பன் இப்படி சொல்லிவிட்டாரே, நாமே நம் வாழ்க்கையில் நமக்கான சந்தோஷத்தை தேடி கருப்பனை தேடி வந்தால் கருப்பன் அழவேண்டிய நிலை உனக்கு வரும் என்று சொல்கிறாரே என்று சொல்லி என் பிள்ளை நீ கலங்குவதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. எல்லா விஷயங்களையுமே என்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடிகிறது. உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றும் என்னவென்று நிச்சயமாக இந்த கருப்பன் என்னால் உணர முடிகின்றது. உனக்கான நேரம் என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை நீ புரிந்து கொள்ளும் தருணம். இனி அத்தனை விஷயங்களையும் உனக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கும் காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த கருப்பன் எந்த விஷயத்தையும் உனக்கு சொல்லாமல் இருந்தது கிடையாதல்லவா? எந்த ஒரு உண்மையையும் உன்னிடத்தில் இருந்து நான் மறைத்தது கிடையாதல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இது நடக்கும் என்றால் நான் சொல்லத்தானே வேண்டும். நீ என் மீது கோபம் கொண்டாலும் அதை நான் உன்னிடத்தில் சொல்லி முடிக்கத்தானே வேண்டும். என் குழந்தையே, எந்த ஒரு காரியமும் நடக்காது என்று சொன்னோமானால் அது நடக்கும் பொழுது அதை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது, அதை உன்னால் எதிர்கொள்ள முடியாது. அதே நேரத்தில் நான் நடக்கும் என்று சொன்னால் அதே நேரம் அது நடக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை என்று சொல்லி நீ நகர்ந்து சென்று விடுவாய். ஏனென்றால் இதுவெல்லாம் பிரச்சனைகள் சம்பந்தப்பட்டது. பிரச்சனைகள் நடக்காது என்று சொல்லும் பொழுது அது நடப்பதை நீ எப்பொழுதும் எதிர்பார்த்திருக்க மாட்டாய். நடக்கும் என்று சொன்னால் நீ எதிர்பார்த்து நிற்பாய். அது நடக்காமல் போனால் உனக்கு சந்தோஷம்தான். இப்படித்தான் கருப்பன் எப்பொழுதும் தன் பிள்ளைகளுக்கு வாழ்க்கையை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். நான் உன்னை பொற்றி பொற்றி பார்த்து கொண்டிருப்பது நீ எப்பொழுதும் மற்றவர்களை பார்த்து பயப்படுவதற்காக அல்ல, எந்த இடத்திலும் தைரியமாக நிற்க வேண்டும் என்பதற்காகத்தான். எந்த தருணத்திலும் எதனையும் எதிர்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தோடு நீ இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். கருப்பன் உன் வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் முன்னின்று உனக்கு ஒன்றை செய்யச் சொல்லும் நேரம் நீ எல்லா நிலையிலும் விரும்பியதை எல்லாம் சரியாக பெற்றிட வேண்டும்.
உனக்கான நேரம் இந்த வாழ்க்கையில் நீ கண்ணீர் சிந்த வேண்டிய நேரம் என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அந்த நேரத்தில் அதை செய்துதான் ஆக வேண்டும். என்ன செய்ய முடியும்? ஆனால் நான் உனக்கு சொன்ன பிறகு அதை நீ எதிர்கொண்டு ஏற்றுக்கொள்வாய். இது நமக்கானதுதான் என்று ஏற்றுக்கொள்வாய். நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் நமக்குரியது எனும் பொழுது அதை நிச்சயமாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நமக்குரியது எனும் பொழுது அதை நிச்சயமாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எந்த காலகட்டத்திலும் நான் வருகின்ற இந்த தருணத்தை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ளும் பொருட்டு நிச்சயமாக எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு பேரதிசயத்தை கொடுப்பதை நிச்சயமாக என் பிள்ளை நீ கவனமாக புரிந்து கொள்வாய். இத்தனை நாளும் எதையெல்லாம் நாம் தாண்டி வருகின்றோமோ அது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை சற்று நீ புரிந்து கொண்டாயானால் உனக்கு எதிர்வருகின்ற நேரங்கள் என்ன தரும் என்பதனை புரிந்து கொள்ள முடியும். இனி வரக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் உனக்கு எதை கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். தருணங்களை இந்த வாழ்க்கையில் நீ உன்னுடையதாக மாற்றுவதுதான் உன் பொறுப்பு. இந்த நேரங்களை உன் வசமாக்குவது உன்னுடைய பொறுப்பு. எல்லா நிலையிலும் நீ விரும்பியது போல ஒவ்வொன்றும் உனக்கு நடக்க வேண்டிய காலம் அத்தனையையும் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து புரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி வருவது ஒவ்வொன்றும் உனக்கு சரியாக நடப்பதை நிச்சயமாக நீ என்னவென்று ஏற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம் நான் வருவது போல உனக்கு எல்லாமுமே நிறைவாகவே நடக்கும். நான் இருந்து உனக்கு நடத்துவது போல அத்தனை விஷயங்களுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதுதான் உண்மை. என்றுமே நான் வருவேன். எந்த நிலையிலும் நான் உன்னோடு இருப்பேன். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உனக்கு நான் தொடர்ந்து வந்து நன்மைகளை நடத்துவேன். என்றுமே கருப்பன் வரும் பொழுது உனக்கு வருகின்ற இன்னல்களிலிருந்து நீ விரும்புகின்ற சந்தோஷங்கள் எல்லாமுமே உனக்கு உறுதியாக நடத்துவதை நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் எதையெல்லாம் உன் வாழ்க்கையாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அதையெல்லாம் எப்பொழுதுமே உன் வாழ்க்கையாக நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தருணம், இந்த நேரம் இனி உன் வாழ்க்கையில் என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலைகள் எல்லாமுமே உனக்குள் எப்படி உருவாகப் போகிறது என்பதனை நீ எப்பொழுதும் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
மனமுருகி என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற எல்லா விஷயங்களும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உனக்கு நம்பிக்கையை கொடுத்து உன்னை வாழ வைக்கும். கருப்பன் நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்திட வேண்டும் அல்லவா? என்னவானது ஏதுவானது என்பதையெல்லாம் ஒருபுறம் நிறுத்தி வை. இனி உனக்கு நடப்பது எல்லாம் எதை செய்யும் என்பதனை நீ தெரிந்து கொண்டு வாழ பழகு. உன்னோடு எந்த இடத்திலும் நான் வருகின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கு வேண்டியதையெல்லாம் சரியாக கொடுக்க வேண்டும் அல்லவா? நீ விரும்பியதையெல்லாம் சரியாக உனக்கு நடத்த வேண்டும் அல்லவா? எந்த நிலையிலும் என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை நீ தெளிவுபடுத்தும் காலம் உனக்கு எதை நடத்தினாலும் நான் சரியாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா பிரச்சனைகளும் ஒரு நாள் முடியும் என்று நாம் சொல்ல வந்தால், ஆனால் அப்பன் சொல்வதை பார்த்தால் பிரச்சனைகளை இப்பொழுதுதான் ஆரம்பிக்கப் போகிறது போலவே சிரிப்பதையெல்லாம் நிறுத்திவிட வேண்டும் என்று சொல்கிறாரே என்று யோசிக்கிறாய். என் குழந்தையே, ஒன்றை கவனமாக புரிந்து கொள். நான் எந்த ஒரு விஷயத்தை சொன்னாலும் அதற்கு பின்னால் ஆயிரம் காரணங்கள் இருக்கும். நான் எந்த ஒரு விஷயத்தை உன் முன்னால் எடுத்து வந்தாலும் அதற்கு பின்னால் நிச்சயமாக ஒரு உண்மை இருக்கும். அப்படியானால் நான் உன்னை சிரித்து முடித்து விடு என்று சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக நீ பெறக்கூடிய ஒரு மிகப்பெரிய வெற்றி ஒன்று உன் வாழ்க்கையில் நாளைய தினம் உன்னை தேடி வரப்போகிறது என்று அர்த்தம். அப்படியானால் உன்னுடைய கண்ணீர் துளிகள் ஆனந்த கண்ணீர் துளிகளாக இருக்கப் போகிறது என்று அர்த்தம். நீ அழுவாய், நிச்சயமாக அழுவாய். ஆனால் அது உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயத்திற்காக நீ அழுவாய். உன்னை சுற்றி வருகின்ற உண்மைகளுக்காக நீ அழுவாய். உன்னை தேடி வருகின்ற சந்தோஷங்களுக்காக நீ அழுவாய். நம் வாழ்க்கையில் இப்படி ஒரு பிரச்சனை தீரும் என்று நாம் கனவிலும் நினைக்கவில்லையே என்று சொல்லி நீ அழுவாய். நாம் காலம் முழுவதும் இந்த பிரச்சனையோடு தான் இருப்போமோ என்று நினைத்து கொண்டிருந்தோமே, ஆனால் இப்பொழுது இந்த பிரச்சனை முற்றுக்கு வந்து விட்டதே என்று சொல்லி நீ நிச்சயமாக அழுவாய். அந்த ஆனந்த கண்ணீரைத்தான் நாளைய விடியலில் நீ சிந்த போகிறாய் என்று உன் அப்பன் கருப்பன் நான் சொல்கின்றேன். என் குழந்தையை, எப்பொழுதுமே கருப்பனின் கண்களை உற்று நோக்கிப்பார். நிச்சயமாக உனக்குள் இருக்கின்ற குழப்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகும். உனக்குள் இருக்கின்ற தைரியங்கள் எல்லாமும் இருமடங்காக பெருகும். எப்பொழுதுமே நாம் நாமாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் உருவாகி கொண்டே இருக்கும். எந்த நொடியிலும் எந்த நேரத்திலும் நன்மை கொண்டும் நம்பிக்கை கொண்டும் இந்த வாழ்க்கையில் நீ எதை பெற நினைக்கிறாயோ அவை அத்தனையுமே உனக்கு சரியாக நடக்கப் போகிறது என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
உன்னோடு எப்பொழுதும் நான் வருகின்ற இந்த காலங்கள் இனி என்னாலும் இந்த வாழ்க்கையின் உச்சத்தை உனக்கு காண்பித்து கொடுக்க வேண்டிய நேரம். கருப்பன் ஒன்றை சொல்லும் பொழுது அதிலிருந்து நீ உனக்கான வாழ்க்கையை மீட்டெடுத்து விட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. அப்பன் சொன்ன வார்த்தைகளை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். கருப்பன் சொன்ன சொல் நிச்சயமாக மீற மாட்டேன். உனக்கு நான் தர வேண்டிய விஷயங்களை எல்லாம் சரியாக தருவதோடு மட்டுமல்லாமல் உனக்கென்று நான் கொடுக்கக்கூடிய உண்மைகளை எல்லாம் என்றுமே தரமாக செய்து முடிப்பேன் என்பதுதான் உண்மை. கருப்பன் உன் நிலை அறிந்து உன் வாழ்க்கையில் உன்னுடைய சூழ்நிலைகளை என்னவென்று அறிந்து உனக்கு எப்பொழுதும் நல்லது நடத்த வருகின்ற இந்த நேரம் நீ எந்த தருணத்திலும் எதையுமே விட்டுவிடக்கூடாது. எந்த நேரத்திலும் உன் வாழ்க்கையை நீ இழந்து விடக்கூடாது. கலங்காது நின்று வெற்றியை பெற வேண்டும். தயங்காது நின்று உன் வாழ்க்கையின் உண்மைகளை நீ உணர வேண்டும். எப்பொழுதும் போல என் பிள்ளை, இந்த கருப்பனின் ஆசிகளோடு உன் வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் நல்லதாகத்தான் கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நான் சொல்லும் பொழுதே புரிந்து கொண்டிருக்கும். அப்பன் எப்பொழுதும் நம்மை கண்ணீர் சிந்த விடமாட்டார். அப்படி நம்மை கண்ணீர் வடிக்கச் சொல்கிறார் என்றால் அது ஆனந்த கண்ணீராக மட்டுமே இருக்க முடியும். சரி, சிரிப்பை நிறுத்திவிட்டு ஆனந்த கண்ணீர் வடிக்க வேண்டிய அவசியம் என்னவென்று கேட்கிறாயா? என் பிள்ளை, சிரிப்பு என்பது நீ அடைந்த வெற்றிக்கானது அல்ல. ஆனந்த கண்ணீர் என்பது உன்னுடைய லட்சியத்தை நீ தொட்டதற்கானது. அதனால்தான் கருப்பன் உனக்கு ஒவ்வொன்றையும் சரிவர சொல்லித் தருகிறேன். இந்த நேரம் இந்த நொடி போல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமும் சரியாக நடக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். நீ விரும்பியது ஒவ்வொன்றும் உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதனை சர்வ நிச்சயமாக என் பிள்ளை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அப்பன் சொன்ன சொல்லுக்கு மறுசொல் இல்லை. கருப்பன் சொன்ன வார்த்தைகளுக்கு மறு வார்த்தை இல்லை. நான் எதையெல்லாம் உன் வாழ்க்கையாக்க துடிக்கிறேனோ அதுவெல்லாம் என்றும் உன் வாழ்க்கையாக மாறுவதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எப்பேற்பட்ட நிலையிலும் என் பிள்ளை நீ ஆசைப்படுவதையெல்லாம் நிச்சயமாக மீட்டெடுத்து விடுவாய் என்பதனை நம்பு. எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் நீ விரும்புவதையெல்லாம் நிச்சயமாக உணர்ந்திடுவாய் என்பதனை நம்பு. உனக்கே உனக்கென என்னாலும் நான் வருவதை புரிந்து கொள்ளும் பொழுது அந்த இடத்தில் நின்று உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் கருப்பன் சரியாகவும் தரமாகவும் உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதுதான் உண்மை. இத்தனை காலம் தொலைத்ததை எல்லாம் நினைத்து கலங்காதே. இனி உனக்கு எல்லாமும் பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நீ ஆசைப்பட்ட ஒருவர், நீ எதிர்பார்த்து நின்ற ஒருவர் நாளை நிச்சயமாக உன்னை தேடி வந்து உன்னோடு பேசுகின்ற ஒரு நிலையை நான் உருவாக்கி கொடுக்கின்றேன்.
என் பிள்ளையே, சில நேரம் ஆனந்த கண்ணீர் சிலருக்கு எப்பொழுது வரும் தெரியுமா? தாம் உயிராக நினைக்கின்ற ஒருவர் தனக்கு பிடிக்காத காரியங்களை எல்லாம் செய்யும் பொழுது மனம் உடைந்து போய் நிற்பார். ஒருவேளை அவர்கள் திருந்தி நமக்காக வாழ நினைத்து விட்டார் என்றால் அந்த நேரத்தில் அவர்களைப் போல நமக்கு யாரும் இல்லை என்ற ஒரு எண்ணம் உருவாகும். நமக்காக ஒருவர் தன்னை மாற்றிக்கொள்கிறார் என்றால் அவர்களை பார்க்கும் பொழுது அந்த நொடி ஆனந்த கண்ணீர் வரும் அல்லவா? அதற்கு பெயர்தான் சந்தோஷம், அதற்கு பெயர்தான் ஆனந்த கண்ணீரும் மகிழ்ச்சியும். இதைத்தான் கருப்பன் சொல்கின்றேன். இப்படி ஒரு சந்தோஷம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. அதனால் உன்னை நீ தயார்படுத்திக்கொள். என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் நீ ஆசைப்பட்டது அத்தனையுமே உனக்கு சரியாக கிடைக்கும் நேரம். இனி எந்த இடத்திலும் நீ எதையும் விட்டுவிடாதபடிக்கு உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதுதான் உண்மை. தொலைத்தது எல்லாம் போகட்டும், நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கட்டும். கருப்பன் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்தாலும் அது உனக்கு நிறைவானதாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் முன்னால் நான் இருந்து உனக்கு சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கை இனிமேல் அடுத்தடுத்து என்ன நடத்தி கொடுக்க போகிறது என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றோடு உன்னுடைய பிரச்சனைகளும் வேதனைகளும் முடிந்து இனி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் ஒவ்வொன்றும் நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை தெரிந்து கொள். கலங்காமல் நின்றால் கருப்பன் முன்னின்று உன்னை வழிநடத்துவேன். தயங்காமல் நின்றால் கருப்பன் எந்த சூழ்நிலையிலும் உன் வெற்றியை உனக்கு உறுதிப்படுத்துவேன். உன்னை தேடி வந்து உனக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுப்பேன் என்பதுதான் உண்மை. கருப்பன் சொன்ன வார்த்தைகள் உன் வாழ்க்கையை மாற்றும் பொழுது நீ அத்தனையிலும் நின்று இந்த நன்மையை உறுதியாக பெற்றிடுவாய் என்பதனை மறந்து விடாதே. அப்பன் உனக்காக வருவது எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்குரிய நம்பிக்கைகளை கொடுப்பது என்று ஒவ்வொன்றும் உன்னை மகிழ்ச்சிப்படுத்தும் காலம். இனி எதற்கும் என் பிள்ளை வருந்தாமல் இரு. உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.